K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான காரி மறையில் லம்பாடி இனத்தில் சேர்த்த நல்ல சுழி சுத்தமான நல்ல பெருங்கூட்டு சுறுசுறுப்பான தெளிவான நல்ல குதிரைக்குட்டியாட்டு இருக்கக்கூடிய நல்ல காரியில் வரக்கூடிய நல்ல நெத்தி மறையோட முகம் முகமன்னு சொல்லக்கூடிய நல்ல காரி மறையில் வரக்கூடிய தெளிவான காரி காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா white லம்பாடி கன்று ஒன்று வந்திருக்குதுங்க. அது போக வந்து இன்னொரு காராங்காளை கன்றும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூணு விற்பனை பதிவு இந்த பதிவில் பார்த்துடலாங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் தெளிவாக நம்ம என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் தேதியை நல்லா பார்த்துட்டு கூப்பிடணுங்க. அதே போல் பழைய தேதிகளை பார்த்துட்டு கூப்பிட வேண்டாமுங்க. நல்ல ஃபோர்ஸுங்க, நல்ல கால் போட்டு போகக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு இருக்குதுங்க. நல்லா தாண்டி போகக்கூடிய நல்ல காலோட்டம், நல்ல ஏத்தமான மாடு வேணும், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. தாடகுடி தொங்கல் கிடையாதுங்க. புறமாட்டில் நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. வால் சன்னம் தெளிவாக இருக்கும். நல்ல வால் முனப்பு, நல்ல கட்டான திமிழ் அமைப்பு, நல்ல அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நல்லா உங்களுக்கு நடுமுதுகில் நெரிசல் இல்லாமல் நல்ல நெட்டு போக்கில் ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா ஃபோர்ஸாகவும் இருக்கும், படபடப்பாகவும் இருக்குங்க. அதே போல் எங்கே நேவி கொடுத்தாலும் நல்ல குணகுணமாகவும் இருக்குதுங்க. நல்ல கைகால் ஊக்கத்தோட குழாம்புனாலும் தெளிவான குழாம்பு நல்லா உருட்டி வச்ச மாதிரி இருக்குங்க. முகத்தில் நல்லா நெத்தி மறையோட நல்லா இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. உடம்பு போகிறப்பல அருமையான கன்றுன்னு சொல்லாமுங்க. நல்லா விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பிடிச்சிட்டு ஓடணும் அப்படின்னா பின்னாடி நல்லா வால் எடுத்து ஓடி வரக்கூடிய நல்லா தெளிவான கன்றுங்க. எட்டு டு ஒம்பது மாதம் இருக்குங்க. வயது எட்டு டு ஒம்பது மாதம்ங்க. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. நல்லா காரி மறையில் வேணும்னு நினைக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. கன்று நீவி கொடுத்தாலும் நல்லா குணமணத்தில் நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ஃபோர்ஸ்லேயும் நம்ம விரட்டணும்னாலும் நல்லா வால் எடுத்து போகக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பில் இருக்குதுங்க. இந்த எட்டு டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான காரிமறை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டோம்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. சுழிகள் தெளிவாக இருக்கும், குறைப்பழுதுகள் கிடையாது. புறமாட்டில் அருமையான புறமாடுங்க. எல்லோரும் ரேகுலர் ரேஸுக்கு விரும்பி கேட்குற மாதிரி புறமாடு நல்ல தெளிவான பொ புறமாடாக இருக்குமுங்க. வால் சன்னம் நல்ல தெளிவான வால் சன்னமாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குமுங்க. மற்றபடி தீவனம் மர தீவனத்துக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. சுழி இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. கன்றுகள் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன விலை அதிகமாக இருந்தாலும் நல்ல தெளிவான கன்றுகள் தான் கொண்டு வந்து போட்டுட்ருக்காங்க. டெய்லி மூணுலேருந்து நாலு கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. வீடியோவை போட்டு வைக்கிற கன்று போக வந்து பார்த்திங்கன்னா நேரில் வர்றவங்களும் கன்றுகள் டெலிவரி எடுத்துகிட்டு நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. வண்டியிலேருந்து வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம இறக்கி காமிக்கிற கன்று நல்லா ஒயிட்டில் லம்பாடி கன்று வேணும், நல்லா வந்து உங்களுக்கு கருந்தாரை இல்லாமல் நல்லா ஒயிட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க புறமாட்டிலையும் நல்ல மாடுங்க. வால் இருக்கும், தெளிவாக இருக்கும். அடிவயிறு தொங்கல் கிடையாமல் நல்லா லம்பாடிக்கு எந்த மாதிரி குதிரை மாதிரி உடம்பு இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான உடம்பு இருக்குங்க. தாடை கொடியும் தொங்கல் கிடையாது. சுழி சுத்தமான கொம் கண்ணுங்க. கொம்பு முதல் கொண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்க.
வாழை இருக்குமோ இல்லை குறைப்பழுதுகளோ கழிப்புச் சுழிகளோ எதுவும் இல்லாத இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வச்சு வரையில இந்த கன்று வந்து மல்லிகைப்பூ வெண்மை எப்படி இருக்குமோ அந்த பால் வெண்மையான கன்று வேணும், ஒயிட் லம்பாடி கன்று வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒயிட் லம்பாடி கன்னாக வரக்கேடு நல்லா உங்களுக்கு மேப்பு ஏற வந்து பார்த்திங்கன்னா மெருகு ஏற நல்லா பியூர் ஒயிட்டாக வந்து சேருங்க. சுழி சுத்தம், நல்லா பியூர் ஒயிட் லம்பாடி கன்று, நல்லா கொம்பு முதல் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா காது கொம்பு எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த உதட்டு பகுதி முதல் கொண்டு ரோஸ் கலரில் இருக்குங்க. பின்னாடி அறையிலேருந்து எல்லாமே நல்லா ரோஸ் கலர் ரோஸ் கலரில் வேணும். நல்லா ஒயிட் லம்பாடி கன்று, பியூர் ஒயிட் லம்பாடி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாம். இதுக்கு ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், தாடகுடி தொங்கல் கிடையாது, குறைப்பழுதல் கிடையாதுங்க. கன்று நல்லா நெட்டு நீளத்தில் நல்ல கன்னாக இருக்குங்க. தீவனம் மாடா தீவனமுக்கு பட்டையாக சாப்பிடுதுங்க, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்லா கறி பிடிச்சி திமிரேறி வரும்போது மாடு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னு நல்லா ஒயிட்டில் மல்லிகைப்பூ வெண்மையோடு நல்லா அதை விட நல்லா பியூர் ஒயிட்டாக வந்து சேரக்கூடிய தெளிவான கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. பியூர் ஒயிட் லம்பாடி கன்று, கருந்தாரி இல்லாத கண்ணாக வந்து சேரக்கூடிய தெளிவான ஒயிட்டில் வர சேரக்கூடிய லம்பாடி கன்றுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தம், வாழ இருக்கும், தெளிவாக இருக்கும், குறைப்படுதல் கிடையாது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம கொண்டு வந்ததையும் எல்லா கன்றுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகளாக இருந்தாலும் சரி கன்றுகளாக இருந்தாலும் சரி நம்ம இடத்துக்கு வந்ததையும் நம்ம முதல்ல கொடுக்குறது பூச்சி மாத்திரை தான் நம்ம கொடுக்குறோங்க. இப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்கள் கண்ட பில்லுகளை மேயலாம், அதில் புழுக்கள் நிறைய இருக்கும். அதனால் கூட வாய் கன்றுகள் தேராமல் இருக்கலாமுங்க. அதனால் வந்ததையுமே பூச்சி மாத்திரை போட்டுறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல நெட்டு நீளத்தில் தாடக்குடி தொங்கல் இல்லாமல் நல்ல வாடல் தரத்தில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கொம்பு தலையிலையும் நல்லா கண்ணாமூடியில் அருமையான மாடாக வந்து சேரக்கூடிய நல்ல கொம்பு தலையில் சின்ன முகத்தில் நல்ல நேர் கொம்பில் அழகான கன்றுக்குட்டியை வேணும்னு நினைக்கிறவங்க, வாடலாக இருந்தாலும் ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே வாங்க நினைக்கிறவங்க இந்த கன்று எடுத்துக்கலாம். நல்ல ஜெட் பிளாக்காக வந்து சேருங்க. அடியில் இருக்கிற அந்த அந்த ப்ரௌனிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்றுக்குட்டி வந்து மாடு படுத்து எந்திரிக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா அந்த ஈரக்கால மழை ஈரக்காலத்தில் அந்த மாதிரி ப்ரௌனிஸ் வந்து காமிக்குங்க. பட் ஆனால் இந்த கன்று வந்து சுத்தமான ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. தாடை வந்து பார்த்துட்டோம்னா அருந்தாடைங்க. விற்பனை விலை பத்தொம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பெருசாக நம்ம இந்த கன்றை குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. கன்று வாய் கடிச்சு நல்ல வாய் கடிசாக இருக்குதுங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் வந்து நல்லா உருட்டு வால், சன்ன வாலில் தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. கொம்பு தலையிலையும் சரி உடம்பு நோட்டத்துலேயும் சரி திமிழ் கட்டு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கண் லேசாக வாடலாக இருக்குதே தவிர கண்ணில் குறை நிறைகள், அம்மை புள்ளிகளோ வேறு ஏதாவது தோல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கண் தெளிவாக இருக்குதுங்க. செக் பண்ணிவிட்டு இதோட விற்பனை விலை பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுத்தமான காராங்காலை கன்று, இழப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மேய்ச்சிக்கு உடம்பு உடம்பு ஏற்றிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இன்றைக்கி தான் கன்று வந்து இறங்கியிருக்குது. இறங்கினதையும் நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. கண்ணில் எந்த ஒரு குறைபாடும் இல்லைங்க. ரொம்ப தெரிஞ்ச இடத்துல இருந்த கன்று. வாழர்க்கம், கைகால் சுத்தம், குறைபழுதுகள், கழிப்புச் சுழிகள் எதுவும் கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க.
நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டா வாட்ஸ்அப்பில் நீங்கள் லொக்கேஷன் வாங்கிக்கலாமுங்க. கார் ப பைக்கில் வர மாதிரி இருந்தாலும் நேரில் வாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தாராளமாக நீங்கள் வாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் வந்து இறங்குனீங்கனாலும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி திருப்பி அதே பேருந்து நிலையத்துக்கு வந்து பஸ் ஏற்றி விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றோம், நண்பர்கள் வந்து நிறையா வந்து பெரியவங்க வருவாங்க, பசங்க வர்றீங்க, ஃபோனுக்கு இது எடுக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லைங்க. நீங்கள் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு வரேன்னு நீங்கள் முன்கூட்டியே நம்ம தகவல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களை நாங்களே ஃபாலோ பண்ணிக்குவோங்க. அதனால் வந்து தொந்தரவு எதுவும் இருக்காது. தாராளமாக நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வரலாமுங்க. பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தால் முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வரேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை மீண்டும் வந்து கூட்டிகிட்டு வந்து பஸ் வச்சு விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்குவோங்க. அதே போல் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து ஒரு கன்று தான் நீங்கள் வாங்குறீங்கனாலும் நேரில் வந்து வாங்கினீங்கனாலும் சரி, நேரில் வர முடியாமல் வீடியோ பார்த்துட்டு வாங்கினீங்கனாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகை மூலிமா ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம இடத்துல வச்சுருந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க. வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காராங்காலை கன்றுங்க, நல்லா ஜெட் பிளாக்கு. இதை வந்து பார்த்தோம்னா நாளை அல்லது நாளை மறுநாள் விற்பனை பதிவில் கொண்டு வரலாம்னு இருக்கிறோமுங்க. கன்று இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. பூச்சி மாத்திரை போட்டிருக்கிறோம். மற்றபடியான என்ன குணகுணம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இடத்துல பார்த்து குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்த கன்றுங்க. நல்ல படபடப்புலையும் ஃபோர்ஸ்லேயும் இருக்குது. நல்ல ரட்டத்தை அமைப்பு, காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுங்க. நாளை அல்லது நாளை மறுநாள் விற்பனை பதிவில் கொண்டு வரோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.